நம்ம சேனலை பார்க்கிற அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம சமையலில் தக்காளி ரசமும் வெண்டைக்காய் ஃப்ரையும் தான் செய்ய போகிறோம். நேற்று வச்ச காரக்குழம்பு மீதியாக இருக்கிறதால ரசம் மட்டும் கொஞ்சமாக வச்சுக்கலாம்ன்ட்டு ரசம் வைக்க ஆரம்பித்தேன். அதுக்கு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு துவரம் பருப்பு எடுத்து கழுவி அதில் கொஞ்சம் தண்ணியை ஊற்றி மஞ்சத்தூளும் பெருங்காயத்தூளும் போட்டு வேக வச்சுக்க போகிறேன். நான் எப்போதும் சாம்பார் வச்சு தக்காளி ரசம் வைப்பேன். இப்போ சாம்பார் வைக்கும்போது அதில் கொஞ்சம் துவரம் பருப்பு தக்காளி ரசத்துக்காக எடுத்து வச்சுப்பேன். ஆனால் அன்றைக்கி சாம்பார் வைக்காததால் கொஞ்சமாக நான் இதை வேக வச்சுக்க போகிறேன். ஒரு ரெண்டு ஸ்பூன் இருந்தால் போதும் துவரம் பருப்பு. அதனால் அது ரெண்டு ஸ்பூன் போட்டு வேக வச்சுக்க போகிறேன். துவரம் பருப்பு இல்லாத தக்காளி ரசம் செஞ்சேன் நல்லா டேஸ்ட்டாக இருக்காது. அதனால் கொஞ்சமாக துவரம் பருப்பு வேக வச்சுட்டேன். அதுக்கு ஒரு வெங்காயம் பொடியாக கட் பண்ணி வச்சுட்டு நாலு தக்காளியை ஒரு மீடியம் சைஸ் தக்காளி நாலையே கட் பண்ணி எடுத்து மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். நாம் தக்காளியை வதக்கி கூட தக்காளி ரசம் செய்யலாம். ஆனால் தக்காளி வதக்கும் போது நல்லா வதங்க மாட்டுது, குழைய வதங்க மாட்டுன்றதால நான் இந்த மாதிரி அரைச்சி எடுத்து வச்சுட்டு வெண்டைக்காய் ஃப்ரை பண்ணுறதுக்காக வெண்டைக்காயை கட் பண்ணி எடுத்துக்கலாம். தலையும் பாலையும் கட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி நீள வாக்கத்தில் வெண்டைக்காயை கட் பண்ணி எடுத்துக்கலாம். இதே மாதிரி எல்லா வெண்டைக்காயும் கட் பண்ணி எடுத்து வச்சுக்கிட்டேன். பாருங்கள், இந்த மாதிரி நம்ம வெண்டைக்காயை கட் பண்ணணும். வெண்டைக்காய் கட் பண்ணிவிட்டு இது மசாலாலாம் போட்டு கலந்து வச்சுட்டு அதுக்கப்புறம் தான் ரசம் வைக்க போகிறேன். இப்போ ஒரு பாத்திரத்தில் முக்கால் ஸ்பூன் மிளகுக்கு தனி மிளகாய்த்தூள், கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள், ஒன்றரை ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, ஒரு மூணு ஸ்பூன் கடலை மாவு போட்டு ஜலிச்சுட்டு அதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவு, தேவையான அளவு உப்பு போட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். இது நல்லா கலந்து விட்டுட்டு அதுக்கப்புறம் கட் பண்ணி வச்சுக்கிற வெண்டைக்காயை போட்டு அதில் கலந்து விட்டுக்கலாம். தண்ணியெல்லாம் ஊற்றக்கூடாது, நம்ம அப்படியே கலந்து விட்டுக்கலாம். நம்ம தண்ணியை ஊற்றாமல் அப்படியே கலந்து விட்டால் கூட அதுக்கப்புறம் இந்த வெண்டைக்காய் வெண்டைக்காயில் இருக்கிற குழ குழப்பு
மாவில் போட்டு குழ குழன்னு ஆகிடும், பரவாயில்ல.
வெண்டைக்காய் வறுக்கும்போது அது சரியாயிடும். இப்போ வெண்டைக்காயை போட்டு கலந்து விட்டுக்கலாம். இந்த வெண்டைக்காய் ஃப்ரை வந்து நெ நேற்றே செய்கிற மாதிரி தான் இருந்தது. காரக்குழம்பு வச்சு வெண்டைக்காய் ஃப்ரை செய்ய போனேன். அதுக்காட்டியும் மணி ஆகிடுதுன்றதால வெண்டைக்காய் ஃப்ரை செய்யாத விட்டுட்டேன். அதனால் இன்றைக்கி நான் அதை செஞ்சிட்டேன். இது மாதிரி நல்லா கலந்து வச்சுட்டு நம்ம தக்காளி ரசத்துக்கு தாளிச்சிக்கலாம். இப்போ ஒரு வாணலில் எண்ணெய் ஊற்றிக்கலாம். ஒரு மூணு ஸ்பூனு எண்ணெய் ஊற்றி கடுகு உளுத்தம் பருப்பு போட்டு அது பொரிஞ்சதும் மூணு காஞ்ச மிளகாயை கிள்ளி வச்சுருந்தேன், அதை போட்டு செவந்ததும் ஒரு கொத்து கருவேப்பிலையோ போட்டுக்கலாம்.
சரு கருவேப்பிலை போட்டுட்டு பொடியாக கட் பண்ணி வச்சிருவோம். வெங்காயம் ஒரு வெங்காயத்தை போட்டு வதக்கி விட்டுக்கலாம். இதெல்லாம் நல்லா வதங்கினதும் நம்ம தக்காளியை ஊற்றி வதக்கி விட்டுக்கலாம். நான் தக்காளி ஊற்றுனது மிஸ் ஆகி போச்சு, அதனால் நான் அதை காட்ட முடியல. அந்த தக்காளியை போட்டு வதக்கி விட்டுக்கலாம். தக்காளியில் இருக்கிற தண்ணியெலாம் நல்லா சுருண்டு இந்த மாதிரி வந்ததும் நம்ம துவரம் பருப்பு வேக வச்சு வச்சுருந்தோம்னா அது கொஞ்சம் மத் சட்டியில் போட்டு கொஞ்சம் கடைஞ்சி இதில் ஊற்றிக்கலாம். இல்லாட்டி மிக்சியில் ஒரு அடி அடித்து இதில் ஊற்றிக்கலாம். நான் மிக்சியில் தான் ஒரு அடி அடித்து எடுத்துக்கினேன். இதில் ஊற்றிட்டு நமக்கு தேவையான ரசத்துக்கு தேவையான தண்ணியும் ஊற்றிட்டு உப்பு உப்பு போட்டுக்கலாம். உப்பும் கொஞ்சம் மஞ்சத்தூளும் போட்டு இது நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு மூடி போட்டு மூடி கொதிக்க விடலாம். ரொம்பவும் ஃபுல்லாக மூடாமல் கொஞ்சம் பாதி மூடி கொதிக்க வைங்க. இது நல்லா கொதித்து வந்ததும் கடைசியாக நம்ம வந்து ஒரு ஸ்பூன் மிளகு ஒரு ஸ்பூன் ஜீரகத்தை பொடி பண்ணி இதில் போட்டுக்கலாம். இப்போ நல்லா ரசம் கொதிச்சிடுது. இப்போ வந்து பொடி ஒரு ஸ்பூன் மிளகு ஜீரகம் பொடி பண்ணி வச்சுருக்கேன், அதையும் போட்டுட்டு கொத்தமல்லி தழையும் போட்டுட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ நான் தக்காளி ரசம் ரெடி ஆயிடுச்சு. இதை ஒரு பாத்திரத்தில் மாற்றி எடுத்து வச்சுக்கலாம். கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் கொத்தமல்லி தழை இருக்குது, கடைசியாக இறக்கி வச்சுட்டு அது மேலே டெக்கரேஷனுக்காக நல்லா தூவி விட்டுட்டேன். தூவி விட்டுட்டு மறுபடியும் அந்த வாணலை நல்லா கழுவி அதே வாணலில் தான் வெண்டைக்காய் ஃப்ரை பண்ண போகிறேன். இப்போ வெண்டைக்காய் ஃப்ரை பண்ணுறதுக்கு எண்ணெய் ஊற்றி எண்ணெய் காஞ்சதும் வெண்டைக்காயை இந்த மாதிரி எடுத்து தூவி விட்டுங்க. பாருங்கள், நான் தண்ணி ஊற்றாத கலந்து வச்சுருந்தேன். அதில் வெண்டைக்காயில் இருந்த குழ குழப்பு அந்த மாவில் போட்டு ரொம்பவும் குழ குழன்னு ஆகிப்போச்சு. நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போடாத இருந்தாக்கா இருந்தாக்கா இந்த மாதிரி ரொம்ப குழ குழப்பு தெரியாது. ஆனால் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டால் தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்குன்றதால நான் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டேன். ஆனாலும் நம்ம வறுக்கும்போது இது மாதிரி சரியாயிடுச்சு. நல்லா செவுர வந்த பிறகு இதை எடுத்து வச்சிட்டேன்.
முதல் தடவை வாணலில் போட்டு ஃப்ரை பண்ணதுமே எங்கள் வீட்டுக்காரர் வந்துட்டார். அவருக்கு சாப்பாடு போட்டு இந்த ஃப்ரையை நான் எடுத்து வச்சுட்டு மறுபடியும் வெண்டைக்காய் ஃப்ரை செய்ய ஆரம்பித்தேன். இதேமாரி எல்லா வெண்டைக்காவையும் நானும் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கிட்டேன்.
இந்த வெண்டைக்காய் ஃப்ரை சாப்பிட்றதுக்கு அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருந்தது. நம்ம சாப்பிடும்போது வெண்டைக்காயில் இருக்கிற குழ குழப்பே தெரியல, நல்லா அருமையாக இருந்தது. இந்த மாதிரி நீங்களும் ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ எல்லா வெண்டைக்காயையும் நான் பொரித்து எடுத்துட்டேன். பொரித்து எடுத்துட்டு அடுப்பு சூடாக இருக்கும்போதே அடுப்பு தட்டு பக்கமெல்லாம் இப்போ தொடச்சியும் எடுத்து வச்சுட்டேன். இப்போ நமக்கு மத்தியான சாப்பாடு சுட சுட சோறு, தக்காளி ரசம், வெண்டைக்காய் ஃப்ரை, தயிர் இதெல்லாம் ரெடி ஆகிடுச்சு. இதுதான் இன்றைக்கி எங்கள் வீட்டில் மத்தியானம் சாப்பாடு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா எனக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.